अयि निजहुङ्कृतिमात्रनिराकृतधूम्रविलोचनधूम्रसदे समरविशोषितशोणितबीजसमुद्भवशोणितबीजलदे शिव शिव शुम्भ निशुम्भ மகாஹவதர்பிதபூத பிசாசரதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே.
பொருள்: அசுரர்களான தூம்ரலோசனன், ரக்தபீஜா மற்றும் சும்ப நிசும்பனைப் போன்ற நூற்றுக்கணக்கான அசுரர்களை சம்ஹாரத்தினாலேயே தோற்று ஓடச் செய்தவளே! போரில் மாண்ட அசுரர்களின் இரத்தக் கடலில் தோன்றிய அழகிய சிவந்த கொடி போன்றவளே! அசுரர்களை அழித்ததாகிய மாபெரும் வேள்வியால் பூத கணங்களை மகிழ்வுறச் செய்தவளே! மகிஷாசுரனை அழித்தவளே! அழகாகப் பின்னிய கூந்தலை உடையவளே! மலைமகளே! ஜெய ஜெய என்று உன்னைப் போற்றுகின்றேன்.